பட் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கே தெரியாம நம்ம உணர்வுகளையும் நம்மளோட ஓரா, நம்மளோட மைண்டு, சோல், பாடி எல்லாத்தையுமே நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அடுத்தவங்க எனர்ஜிலேருந்து நம்ம எனர்ஜி எப்படி சேவ் பண்ணுங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். நம்ம என்னதான் பாசிட்டிவா இருந்தாலும் எப்படி நம்ம டக்குன்னு நெகட்டிவ் ஆகுறோம், இந்த நெகட்டிவிட்டிலேருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கலாம், அதுக்கு நம்ம சின்னதா ஒரே ஒரு விஷயம்தான் பண்ண போறோம். ஆனா அதுக்கு எஃபெக்ட் பயங்கரமா கிடைக்க போகுது. தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக நம்ம வெளியே போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் எல்லாருமே இருக்கும். அப்படியே எந்த ஒர்க்கும் இல்லைனாலும் சும்மாவாவது ஊர் சுத்துறதுக்காக நம்ம வந்து சாட்டர்டே சண்டேஸ் நம்ம வெளியே போகாம இருந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம போகும்போது எனர்ஜெட்டிக்கலா போறோம், திரும்பி வரும்போது ரொம்ப டயர்டாகும், ரொம்ப ட்ரைன் அவுட் ஆன மாதிரியும், ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன், ரொம்பவே ஒரு கவலையா, இல்லைன்னா ரொம்ப ஒரு சட்டுன்னு ஒரு மூட் ஆஃப், ஒரு சேடாவோ, இல்லை டக்குன்னு ஏதோ ஒரு ஆங்கிரியாவோ, அது மாதிரி நம்ம மூடு காலையில இருந்த மூடு நம்மளுக்கு ஈவினிங் வெளியே போயிட்டு வந்தோடனே டக்குன்னு நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிருக்கும். இது எதனால வருதுங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாருமே பாசிட்டிவா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரு பாசிட்டிவ் பர்சனா இருக்கலாம், பாசிட்டிவா தான் நினைப்பீங்களா இருக்கும், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவீங்க, இல்லை மெடிடேஷன் பண்ணுவீங்க, இல்லை இதெல்லாம் எதுவுமே தெரியலனாலும் ஒரு பாசிட்டிவான ஆட்டிடியூட் இருக்கிற ஒரு பர்சனா இருந்தாலும் நீங்க வெளியே போகும்போது அடுத்த மக்கள் கூட கை குலுக்கி பேசுறது, இல்லை ஹக் பண்ணி welcome பண்றது, இல்லை ஒரு பர்சன் கூட பேசும்போது அவங்கள உத்து கவனிக்கிறது, கண்ணோட கண்ணா வச்சு உத்து கவனிக்கிறது, இல்லை அவங்க கூடவே ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்க என்ன சொன்னாலும் அந்த விஷயங்களை அப்படியே அவங்களோட இடத்துல இருந்து உணர்றது. இப்போ அவங்க வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, இல்லை ஏதோ ஒரு கஷ்டத்தை சொல்றாங்க அப்படின்னா நீங்க உங்க நிலையில இருந்து கேட்காம அவங்க நிலையில இருந்து அதை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகே, அப்ப என்ன ஆகும் அப்படின்னா எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். இந்த மாதிரி எதுவுமே நீங்க பண்ணவே இல்லை. ஓகே, யாரையும் தனியா வந்து ஒருத்தர் கூட மீட் பண்ணவும் இல்லை, மிங்கிள் பண்ணவும் இல்லை, யாரு கூடயும் நிறைய பேசவும் இல்லை. நீங்க பாட்டுல போனீங்க, உங்க ஒர்க்கை முடிச்சீங்க, நீங்க பாட்டுல திரும்பி வந்துட்டீங்க. அப்படி இருந்தாலும் நீங்க வந்து ஒரு டிப்ரெஸ்டாவோ, வந்து ட்ரைன் அவுட் ஆன மாதிரியோ, வந்து ஒரு சேடா ஃபீல் ஆகுற மாதிரி, உங்க எனர்ஜியே போன மாதிரி இப்படியெல்லாம் ஃபீல் ஆகுது அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. இது ரெண்டாவது கேட்டகரி. ஃபர்ஸ்ட் கேட்டகரி அது, இது செகண்ட் கேட்டகரி. இப்படி நீங்க செகண்ட் கேட்டகரியில யாரு கூடயும் டைரக்டா ரொம்ப க்ளோஸா மிங்கிள் ஆகாம இருக்கிற சுச்சுவேஷன்ல கூட நீங்க எப்படி இருந்தீங்கன்னா என்ன தெரியுமா காரணம்? இப்ப நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு ஆட்டோல நீங்க வந்து ஒருத்தர் கூட டிராவல் பண்றீங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களா இருக்கட்டும், பஸ்ல போறீங்க, இல்ல வந்து ஃபிளைட்ல போறீங்க, எனிவேர், ஓகே, அப்போ நம்ம பாடியை சுத்தி 2 ரேடியஸ்க்கு நம்மளோட ஓரா இருக்கும். நாம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நாம இந்த உடம்பு, கை காலு மூஞ்சி தலை இது மட்டும்தான் நம்ம நினைச்சுக்கிறோம். கிடையாது. நம்மளுக்குள்ளார ஒரு எனர்ஜி இருக்குங்க. அந்த எனர்ஜி நம்மளை சுத்தி ஒரு 2 ரேடியஸ்க்கு அது இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பேர் ஓரான்னு பேரு. அப்போ அந்த ஓராக்குள்ளார யாராவது வராங்க, இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா இது வரைக்கும் என்னோட ரேடியஸ் இருக்கு. இப்போ இந்த ஓராக்குள்ளார யாராவது வந்தாலும் சரி, இல்ல அவங்களோட ஓரா இருக்கும்ல, அவங்களோட ஓரா இந்த இடத்துல இங்கே இருந்துட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களோட ஓரா இங்கே வந்து டச் ஆகுது. இப்போ என்னோட பிளேஸ் இங்கே முடிஞ்சிருது, இது வரைக்கும் என்னோட ஓரா இருக்குன்னா, இப்போ இன்னொரு ஒரு பர்சன் வராங்க, அவங்களோட ஓரா இதை கிராஸ் பண்ணி இது வரைக்கும் வந்துருதுன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ அவங்களோட எனர்ஜி என்னை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அவங்க கூட பேசியிருக்க மாட்டோம், நான் சொன்ன மாதிரி ஐ கான்டாக்ட் பார்த்துருக்க மாட்டோம், வேர்பலா நம்ம பேசி எதுவும் பரிமாற்றம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டோம், கை குலுக்கியிருக்க மாட்டோம், ஒரு ஹக் பண்ணி நம்ம welcome பண்ணியிருக்க மாட்டோம், பை பை சொல்லியிருக்க மாட்டோம். பட் ஸ்டில் அது ஆணோ பொண்ணோ வயசானவங்களோ சின்னவங்களோ ஹூசெவர் it maybe, அவங்க ஒரு நெகட்டிவா இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு நெகட்டிவ் அம்புகள் இப்படி வெளியே பாஞ்சுக்கிட்டே இருக்கும். டக்கு டக்குன்னு எல்லா ரேடியஸ்லயும் அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னா 360 டிகிரீஸ்ல அவங்கள சுத்தி அந்த ஒரு அவங்க கோபமா இருக்காங்க அப்படின்னா அந்த கோபத்தோட ஆக்ரோஷம், ஓகே, அம்பு மாதிரி வெளியே சுத்திக்கிட்டே இருக்கும், அப்படி டக்கு டக்குன்னு தெளிச்சுக்கிட்டே இருக்கும். இல்லை அவங்க வந்து ஒரு கொடூரமான எண்ணம் உள்ளவர்கள் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த ஒரு எனர்ஜி வெளியே அம்பு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அவங்களோட எனர்ஜி எந்த மாதிரி இருந்தாலும் அது நம்ம கம்முன்னு தான் சும்மா இருப்போம், செவனேன்னு நான் எதுவுமே பண்ணலையடா, செவனேன்னு தான்டா இருந்தேன் அப்படின்னு வடிவேல் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அது மாதிரி செவனேன்னு தான் நம்ம இருப்போம். ஆனாலும் அவங்களோட அந்த நெகட்டிவ் அம்புகள் நம்மளை வந்து தாக்கும். அப்படி தாக்கும் போது என்ன ஆகும்? அவங்க எந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்றாங்க அது மாதிரிலாம் நம்ம பிஹேவ் பண்ணுவோம். அவங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கு, அவங்களோட கோவம், அவங்களோட எனர்ஜி எப்படி இருக்கு, அவங்களோட ஓரா எப்படி இருக்கு, அந்த மாதிரி நம்ம ஓரா ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்மளோட ஓரா இங்க இருக்குன்னா அவங்க ஓரா இந்த பிளேஸை விட கிராஸ் பண்ணி இங்க வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஓரா டிஸ்டர்ப் ஆச்சுனாலே நம்ம பாடி டிஸ்டர்ப் ஆகும், அப்புறம் நம்ம மைண்டு டிஸ்டர்ப் ஆகும், அப்புறம் நம்ம சோல் டிஸ்டர்ப் ஆகும், நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும், எல்லாமே ஒவ்வொன்றா டிஸ்டர்ப் ஆகும். அப்போ உங்களுக்கு தோணும், அடியாத்தி இப்படி இருந்ததுன்னா நம்ம எங்க வெளியே போறது, எங்க வர்றது, என்ன பண்றது, சும்மா இருந்தா கூட இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ரொம்ப சிம்பிளாவே நம்மளால நம்மளை காப்பாத்திக்க முடியும், நம்மளோட எனர்ஜியை காப்பாத்திக்க முடியும், நம்மளோட ஓராவை காப்பாத்திக்க முடியும், நம்மளோட ஃபுல் சிஸ்டத்தையும் நம்மளால காப்பாத்திக்க முடியும். அப்படி என்ன ஒரு சிம்பிளான விஷயம் அப்படின்னா, இதை வந்து முன்னாடியே நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணி கூட சொல்லியிருக்காங்க. ஓசோ அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்களை சுத்தி ஒரு இமேஜினரி ஒரு வளையம் இருக்கிறதா நீங்க யோசிச்சு, ஓகே, அதுக்குள்ளார நீங்க உங்களை பாதுகாப்பா எப்பவுமே நீங்க நிறுத்துங்க, உங்களோட மனசை நிறுத்துங்க, உங்களை அந்த ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார வச்சு நீங்க எப்பவுமே யோசிங்க. அப்போ நீங்க அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான வளையத்துக்குள்ளார நீங்க இருப்பீங்க, பிரபஞ்சம் உங்களை அந்த மாதிரி பாதுகாப்பா வைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம வேதாந்த மகரிஷி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளை பாதுகாப்பான வளையத்துக்குள்ளார வைக்கிறதுக்கு ஒரு வாசகம், ஒரு மந்திரம் மாதிரியே சில வேர்ட்ஸை ஃபார்ம் பண்ணி பிரபஞ்சம் நம்மளுக்கு பாதுகாப்பா அந்த வேர்ட்ஸை சொன்னாலே பிரபஞ்சம் நம்மளை அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார வச்சிரும். அந்த மாதிரி சில வேர்ட்ஸை வந்து அவர் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அருட்பேராற்றல் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பானதாகவும் வழிநடத்துவதுமாக அமையுமாக. இதை நீங்க சொன்னாலே இந்த வார்த்தைகளால நீங்க ஒரு பாதுகாப்பு வளையத்தை நீங்க உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார நீங்க உங்களை ஆட்டோமேட்டிக்கா வச்சிருவீங்க. இது ஒரு ரெண்டாவது விதம். இப்போ அந்த காலத்துல இருந்து ஆயிரக்கணக்கான வருஷமா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க வர்றதுதான் இந்த ஹோ போன போன பிரேயர். இந்த ஹோ போன போன பிரேயரை சொல்றதன் மூலமாவும் நம்ம வந்து நம்மளோட எனர்ஜியை சேவ் பண்ணி நம்ம இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார நம்மளை வைக்க முடியும். I am sorry, please forgive me, I love you, thank you. இந்த நாலு வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா, வெளியே நடக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டிஸ், தப்பு தவறு எது நடந்தாலும், நெகட்டிவிட்டி நடந்தாலும் நம்ம அதை நோக்கி கை காமிச்சு அதன் மேல தப்பு, நான் நல்லா தான் இருக்கேன், அது மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லாம வெளியே நடக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் நம்ம தான் காரணம் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிறது. அப்போ அதுகிட்ட சரணடைஞ்சு நம்ம மன்னிப்பு கேட்கறதன் மூலமா அந்த நெகட்டிவிட்டிக்கு பவர் இழந்து போயிடும். அப்ப என்ன ஆகும், அது உங்களை வந்து தாக்காது. ஓகே, இப்படி ஒரு லாஜிக். அதுதான் இந்த ஹோ போன போன ப்ரேயர். இந்த ஹோ போன போன ப்ரேயர் நீங்க சொல்லியும் கூட உங்களை நீங்க இந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார எப்பவுமே நீங்க உங்களை சேஃபா பாசிட்டிவா வச்சுக்க முடியும். இது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, எந்தெந்த விஷயம்லாம் உங்களை வந்து பயம்புறுத்துது, இல்லை உங்களை ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆக்குது, இல்லை யாரெல்லாம் உங்களை வந்து கவலைப்படுத்துகிறா, எந்த மாதிரி நெகட்டிவிட்டி வருது, ஒரு நெகட்டிவ் அம்புகள்லாம் வருது, நீங்கள் உங்களை சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புள்கிட்டயோ நெகட்டிவ் சுச்சுவேஷன்கிட்டயோ நீங்கள் I bless you, I forgive you, I love you, I thank you இப்படி சொல்லி பாருங்க. இப்படி சொல்றதன் மூலமாகவும் நம்மளோட எனர்ஜியை பாசிட்டிவா வச்சுக்க முடியும். அதே மாதிரி அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ்க்கு இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ்க்கு உண்டான அந்த நெகட்டிவிட்டி தான் அதோட தாக்கமே. அந்த நெகட்டிவிட்டிக்கு உண்டான அந்த நெகட்டிவே ஒரு வலுவிழந்து போயிடும். அப்ப என்ன ஆகும், அது உங்களை தாக்கவே தாக்காது. ஏன்னா நீங்க அதை பிளஸ் பண்ணிடுறீங்க, அதை வாழ்த்துறீங்க, I forgive யூன்னு சொல்றீங்க, அதை மன்னிச்சு விட்டுடுறீங்க. அதே மாதிரி அது மேல அன்பு செலுத்துறீங்க, அதுக்கு நன்றின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், அந்த ஆப்போசிட் பர்சனோ ஆப்போசிட் பொருளோ அந்த சுச்சுவேஷனோ அந்த ஒரு நெகட்டிவிட்டி புஷ்ஷுன்னு போயிடும்னு அர்த்தம், காணாம போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயமும் பண்ணுங்க. லாஸ்ட் பட் not least, எப்ப பார்த்தாலும் பிரபஞ்சத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது, பிரபஞ்சத்தோட என்ன அலைகளையே உங்க மனசுக்குள்ளார வந்துகிட்டே இருக்கிறது. அதுக்காக எப்ப பார்த்தாலும் எனக்கு இது வேணும் அது வேணும்னு மேனிஃபெஸ்டேஷன் பண்றது இல்லை. பிரபஞ்சத்துக்காக நன்றியா இருக்கிறதும், பிரபஞ்ச நம்மளுக்கு கொடுத்த விஷயங்களை நினைச்சு பூரிக்கிறதும், பிரபஞ்சத்துக்கு எப்பவுமே ஒரு அன்பு செலுத்திக்கிட்டு இருக்கிறது, பிரபஞ்சத்து கூட பேசிக்கிட்டு இருக்கிறது, பிரபஞ்சத்தோட ஒரு இணைந்த நிலையில இருக்கும்போது நம்மளை சுத்தி இருக்கிற இந்த நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் பீப்புள் உங்ககிட்ட வந்தாங்கன்னா அந்த கொசு அப்படியே எரிஞ்சு போகுது இல்ல, அது மாதிரி உங்க பக்கத்திலே ஃபர்ஸ்ட் நெருங்கவே முடியாது, அவங்களே காணாம ஓடி போயிடுவாங்க. இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
Law of attraction life coach இப்போ மே மந்த் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. விருப்பமுள்ளவர்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் அவங்கவுங்க எனர்ஜியை சேவ் பண்ணி பாசிட்டிவா எப்பவுமே பிரபஞ்சத்து கூட இருந்து எல்லாரோட ஆசைகளையும் பிரபஞ்சம் ஈடேறி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ பிரபஞ்சத்துக்கு நம்ம எப்பவுமே நன்றியா இருந்துகிட்டே இருக்கோம். So thank you so much for வாட்சிங் this video. Next வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் கோடான கொடி நன்றி.